ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டிலே சிக்கன் ரைஸ் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு 2 இல்லை 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நம்ம சிக்கன் 65 பொரிக்காமல் வறுக்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு நீங்கள் இதே மாதிரி பார்த்து நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். முதல்ல சிக்கனை மஞ்சத்தூள் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு இதில் நம்ம ஒரு ஒரு சிக்கனாக அப்படியே இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் பார்க்கலாம். அரை கிலோ சிக்கன் தான் எடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு சிக்கன் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து போன்லெஸ்ஸோடு தான் எடுத்திருக்கோம். எடுத்துட்டு நம்ம வறுத்ததுக்கப்புறம் இதில் அந்த இருக்க எலும்பெல்லாம் நீக்கிட்டு தான் சேர்ப்போம். அதனால் உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் சிக்கன் எடுத்தால் போதும். எடுத்ததுக்கப்புறம் இதில் நிறைய தண்ணிலாம் இருக்கும். அந்த தண்ணியெல்லாம் நல்லா போகணும். பாருங்கள், நம்ம சிக்கன் ஒன்று ஒன்றா போட போடவே அதுவே நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் மசாலா தான் சேர்க்க போகிறோம். அதுவும் எந்த ஒரு மசாலாவும் கிடையாது, நம்ம வீட்டில் இருக்க மசாலா தான் சேர்க்க போகிறோம். அதுவும் என்ன செய்கிறது பார்க்கலாம். இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் இதில் அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு உப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம இதில் எந்த ஒரு ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்காம சிம்பிளாக தான் செய்கிறோம். இதில் நீங்கள் சேர்த்துட்டு இந்த தண்ணியெல்லாம் போய் நல்லா ஃப்ரை பண்ணணும். அந்தளவுக்கு மொறு மொறுன்னு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு பாதி வீடியோ தான் வந்திருக்கும், பாதி வீடியோ தான் வந்திருக்கும், பாதி வீடியோ கவர் ஆகலை போல். சரி, இந்த மாதிரி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு 3 இல்லை 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றினதுக்கப்புறம் இதில் ஒரு 2 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்குனது அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துனதுக்கப்புறம் இதில் காய்கறி போட போகிறோம். கேரட்டு 2 கேரட் சின்னதாக இருந்துச்சுன்னா 2 சேர்த்துக்கோங்க, நீல வாக்கில் நறுக்குனது. அதுக்கப்புறம் இது கூட ஒரு குடமிளகா போதும், அதுவும் நீல வாக்கில் நறுக்குனது. பீன்ஸ் ஒரு 4 இல்லை 5 பீன்ஸ் போதும். கொஞ்சமாக கோஸ் போட்டுக்கோங்க. நம்ம எல்லா காய்கறியும் சேர்த்துருக்கோம். சேர்த்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா காய்கறி நல்லா வதங்கணும், அதுக்காக தான் உப்பு நம்ம சேர்க்குறோம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு வதக்கி விட்டு ஓரமாக கொஞ்சோண்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதையும் நல்லா காய்கறி கூட எல்லாமே கலந்து விட்டுக்கோங்க. காய்கறி உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். எங்களுக்கு இந்த ஸ்டேஜே போதும். இதில் இப்போ காய்கறி ஓரமாக ஒதுக்கிட்டு 2 முட்டையை சேர்த்துக்கலாம். ஏன்னா காய்கறி மேலே நீங்கள் சேர்த்துட்டிங்கன்னா முட்டை அந்தளவுக்கு வெந்து வராது. அதனால் காய்கறி கொஞ்சம் ஓரமாக தள்ளிட்டு இந்த மாதிரி முட்டையை சேர்த்துக்கோங்க. முட்டை சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு அப்படியே முட்டையை நல்லா கொஞ்சம் உடச்சி விட்டுட்டு அப்புறம் காய்கறியோடு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. முட்டை நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு வெந்தால் தான் டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். ஒன்றும் பாதியமாக வெந்துச்சுன்னா முட்டை டேஸ்ட்டு நல்லாயிருக்காது. கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் இது கூட சில்லி சாஸ் சேர்த்துக்கோங்க.
சில்லி சாஸ் சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக டொமேட்டோ சாஸும் சேர்த்துக்கோங்க. டொமேட்டோ சாஸ் நிறைய சேர்த்திங்கன்னா கொஞ்சம் இனிப்பாயிடும், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சோண்டு சோயா சாஸ் அதுவும் சேர்த்துட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் இதில் நம்ம சிக்கனை வறுத்ததை பொடி பொடியாக நறுக்கி அதையும் இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணோன்ட்டு. சேர்த்துட்டு அப்படியே கலந்து வச்சுக்கோங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் தான் சேர்த்துருக்கோம். நீங்கள் எந்த ரைஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். பாஸ்மதி ரைஸ்னால் ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சு அப்புறம் சாப்பாடு ஒரு 80% வெந்தால் போதும், எடுத்து ஆற வச்சிடுங்க. உங்களுக்கு வீடியோவில் தெரியணுன்னுக்காக தான் நாங்கள் கையிலேயே சாப்பாடு எடுத்து போட்டிருக்கோம். நல்லா உதிரியாகவே இருக்குது பாருங்கள் சாப்பாடு. நம்மளோட சாப்பாடு குழையாமல் நல்லா சூப்பராக இருக்குது. அதனால தான் 80% நீங்கள் வெந்ததும் எடுத்துக்கலாம்னு நான் சொல்கிறேன். கலந்த உடனே நம்ம சிக்கன் ரைஸ் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கு மேலே கொஞ்சமாக மிளகுத்தூள் தூவிக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தூவிக்கோங்க. இப்போ நம்ம கடையிலலாம் வாங்கினா அஜினோமோட்டோலாம் போடுவாங்க, நம்ம வீட்டில் அதெல்லாம் இல்லை. ரொம்பவே சிம்பிளாக செஞ்சாச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு நம்ம வீடியோவில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், ரொம்பவே சிம்பிளான சிக்கன் ரைஸ் நம்ம வீட்டிலே செஞ்சாச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். நம்ம வீடியோ லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Saroja vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வீடியோலாம் பார்க்கலாம். பாய் பாய். அடுத்து என்ன வீடியோ வரும் பார்க்கலாம்.